வெளிநாடுகளுக்கெல்லாம் போய் நம்ம எல்லாம் அவ்வளோ கஷ்டப்படுறோங்க. ஒவ்வொரு நாளும் ஐயோ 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 12 மணி நேரம், 14 மணி நேரம், 16 மணி நேரம். இந்த நம்ம ஊரில் மாதிரி கல்யாணம், காது குத்து, திருவிழா, அந்த திருவிழா, அந்த தேதி, இந்த தேதி, அந்த கொண்டாட்டம், இந்த கொண்டாட்டம், இந்த பிறந்த நாள், அந்த பிறந்த நாள், எதுவுமே முடியலைங்க. வெளிநாட்டு வாழ்க்கைக்கு வந்துட்டோம்னா ஒரே ஓடு ஓடுன்னு ஓடணும். அதுவும் இந்த வெளிநாட்டு வாழ்க்கையில் இந்த தீபாவளி, பொங்கல், அப்புறம் அந்த விசேஷம், இந்த விசேஷம் எதுவுமே பண்ண முடியாது. அதில் இல்லை இந்த சமையல் கலை துறைகளில் எங்களோட ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் ஐயோ அதில் சுத்தமே இல்லை. இங்கே நீங்கள் வார இறுதி நாட்கள் எதுவுமே எங்களுக்கு உறுதி கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையாக இருக்குது. இப்போ உள்ளூர்கள்ல எல்லாம் ஒன்றும் நீங்கள் செய்ய வேணாம். புதினா கட்டு போட்டிங்கன்னு வைங்களேன், ஒரு நாளைக்கு 1,00,000 ரூபாய் சம்பாதிக்கலாம். நீங்கள் ஒரு நாளைக்கு 1,00,000 சம்பாதிக்கலாம் புதினா கட்டு போட்டிங்கன்னா. புதினாவை எடுத்துக்கோங்க, போட்டுக்கோங்க, கொஞ்சோண்டு பச்சை கலர் எடுத்து ஊற்றுங்க, அதோட கொஞ்சம் தயிரை சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக அப்படியே எலுமிச்சம்பழத்தை ஊற்றுங்க, 2 இஞ்சியை அப்படி சக் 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 அப்படியே வெட்டி போட்டுக்கோங்க. அதை போட்டு அப்படியே சல்லுன்னு மிக்சியில் போட்டு அடைங்க. ஆளுங்க நிறையா இருந்தாங்கன்னா நிறையா கட்டை புதினா வாங்கி போட்டுக்கோங்க. அதை நீங்கள் 2 இதுக்கும் பயன்படுத்திக்கலாம். என்ன தெரியுமா? ஒன்று இப்படி கட்டு போட்டுக்கலாம், இங்கே ஒரு கட்டு, அப்புறம் அந்த கால் இந்த மூட்டு சரியில்லைனாலும் சரி, இந்த மூட்டு சரியில்லைனாலும் சரி போட்டு விட்டு துணியை எடுத்து நீங்கள் சுற்றி விட்டுக்கலாம். சுற்றி விட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு 1,00,000, மாதத்துக்கு இல்லை பாஸ், ஒரு நாளைக்கு 1,00,000. அதுக்கப்புறம் நீங்கள் வர்றவங்களுக்கு தக்காளி சோறு, லெமன் சோறு வாங்கி கொடுத்துட்டு நான் அறக்கட்டளை நடத்தி கொண்டிருக்கின்றேன். நான் ஐயோயோ நான் தான் இந்த உலகத்தின் ஆன்மீகவாதி அப்படின்னு சொல்லிக்கலாம். உள்ளூர்லேயே சம்பாதிக்கலாம். அதனால் நீங்கள் உங்ககிட்ட ஒரு நாளைக்கு நீங்கள் 1,00,000 ரூபா சம்பாதிச்சிங்கன்னா காவல்துறைக்கு நீங்கள் பயப்படணுமா? நீதித்துறைக்கு நீங்கள் பயப்படணுமா? எதுவுமே தேவையில்லை. நீங்கள் தான் மிட்டா மிராசு, நீங்கள் தான். சட்டம்லாம் சக்கரை பொங்கல் மாதிரி, அரசுலாம் நீ கிளம்பு கிளம்பு, நீ கிளம்பு கிளம்பு அப்படின்னு சொல்லிக்கலாம். சுகாதாரத்துறையெல்லாம் அட என்னப்பா சுகாதாரத்துறையாது, இந்த துறையாது, இதெல்லாம் என்னங்க? அதெல்லாம் தேவையே இல்லைங்க. உள்ளூர்களில் ஒரு நாளைக்கு புதினா கட்டு போட்டால் 1,00,000 ரூபா சம்பாதிக்கலாம். புதினாவை ஒரு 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 பெட்டி புதினாவை ஊரில் வாங்கிட்டு வந்தீங்கன்னா ஒரு 100-200 ரூபா வாங்கிட்டு வந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 1,00,000 ரூபா. இப்போ கணக்கு பண்ணுங்க. வெளிநாடுகளுக்கெல்லாம் போகவே வேண்டாம், படிக்க வேண்டாம். 8வது படிச்சிருந்தா போதும். அது 8வது படிக்கலைனாலும் பரவாயில்ல, பேச தெரிஞ்சால் போதும். ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க, ஃபேஸ்புக்கில் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க, ஒரு யூடியூப்பில் ஒரு அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான், வேறு ஒன்றும் பேச வேண்டாம்.
வேறு எதுவும் வேண்டாம். அரசியல்வாதிகளுக்கும் படிப்பு தேவையில்லை, அரசியல்வாதிகளுக்கு படிப்பு தேவையில்லை, ஆமாம் தானே? புதினா கட்டு போடுறதுக்கும் படிப்பு தேவையில்லை. அழகாக நீங்கள் உட்காந்து உள்ளூர்களில் ஒரு நாளைக்கு 1 லட்சம் ரூபா சரியா 1 லட்சம். இந்த நம்ம பிரியா டப்பா ஊறுகாய் பாட்டில் இருக்குல்ல, இந்த ஊறுகாய் பாட்டிலில் நீங்கள் அப்படியே அடைச்சி வச்சு 800, 1000, 900 அன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு நம்ம கூவி கூவி விற்றுக்கலாம். வா வா இதை போடு, இதை போட்டேன்னா சரியாக வந்துடும் அப்படின்னு சொல்லி கூவி விற்றுக்கலாம். இதுதாங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய ட்ரெண்டு. இதில் காவல்துறை, நீதித்துறை, சட்டம் இதெல்லாம் தேவையில்லை. சட்டம், சமூகம் எதுவுமே தேவையில்லை. பல்லு இருக்கிறவன் பக்கோடா சாப்பிடலாம், தலைமுடி இருக்கிறவன் தலையை சீவிக்கலாம். இதில் இந்த பழமொழிலாம் தேவையில்லை. அறுக்க தெரியாதவனுக்கு 6 அரிக்கருவா, 1000 அரிக்கருவா அதெல்லாம் தேவையில்லை. எதுவுமே தேவையில்லை. உள்ளூர்களில் சம்பாதிக்கலாம். அதனால வெளிநாடு வெளிநாடு போகிறதெல்லாம் விட்டுவிட்டு இந்த புதினா கட்டு, putturkattu, அதற்கப்புறம் வந்து கொத்தமல்லி கட்டு, அப்புறம் கட்டு கட்டு கீரை கட்டு, கட்டு கட்டு கீரை கட்டு அப்படின்னு இந்த மாதிரி கீரை கட்டு விற்கிறதெல்லாம் விட்டுட்டு இது மாதிரிலாம் போனீங்கன்னா உள்ளூர்களில் பயங்கரமாக சம்பாதிக்கலாம். வெளிநாடுகளுக்கெல்லாம் நீங்கள் வரவே வேண்டாம். உள்ளூரில் சம்பாதிக்கிறீங்களா, தினமும் 1 லட்ச ரூபா வருமானம் வருது இல்லை, இந்த 1 லட்சம் ரூபாயை வச்சுக்கிட்டு என்னென்ன பண்ணலாம்? உள்ளூரில் இருக்கக்கூடிய காவல்துறை விலை கொடுத்து வாங்கிடலாம், நீதித்துறையை விலை கொடுத்து வாங்கிடலாம், சுகாதாரத்துறையில் வந்து உங்களுக்கு சீல் வச்சாங்கன்னா அதெல்லாம் கவலைப்பட வேண்டாம். இன்னொரு இடத்த திறந்துக்கலாம், இன்னொரு இடத்த திறந்து வச்சுக்கலாம். கையில் காசு இருக்குது பாஸ், கையில் காசு இருக்குது. கையில் காசு இருந்துச்சுன்னா நீங்கள் தான் டான் டான் டான். இப்படி டானாக நீங்கள் வாழலாம். எது வேணாலும் நீங்கள் செய்யலாம். இப்படி ஒரு வாழ்க்கை கிடைக்குமா உள்ளூர்களில்? தயவு செய்து நீங்கள் எல்லாருமே என்ன, நான் தான் சொல்கிறேன், கொத்தமல்லி புதினா வாங்கிக்கோங்க. வாங்கி வச்சு ஒரு சின்ன ஒரு பெயிண்ட் டப்பாவில், பெயிண்ட் வாளியில் போட்டுக்குங்க. போட்டுக்கிட்டு கொஞ்சோண்டு ஜிஞ்ச, அதாவது நல்லா கொஞ்சம் புளிப்பு வேணும்னா புளி போட்டுக்கோங்க. அதில் கொஞ்சோண்டு இஞ்சியை check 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 அப்படின்னு வெட்டி உள்ளே போட்டுக்கோங்க. கொத்தமல்லி புதினா எல்லாம் ஒன்றா போட்டு கொஞ்சமாக அப்படியே கொஞ்சம் ஒரு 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 சொலை புளியை போட்டுக்கோங்க. புளியை போட்டு லேசாக அப்படியே தண்ணியை லைஸாக தண்ணி ஊற்றாமல் தயிரை போட்டு அதில் என்ன பண்ணுறீங்கன்னா கலர் பச்சை கலர் இருக்குது பாருங்கள், பச்சை கலர் வாங்கி போட்டு விட்டு சல்லுன்னு அடிச்சு விட்டு அப்படி வச்சு அப்படி ஒரு தட்டு தட்டிட்டு இதில் ஒரு 800 ரூபா இப்படி சுற்றி விட்றதுக்கு பேண்டை போட்டு விட்றதுக்கு, இதில் ஒரு பேண்டை போடுறதுக்கு 800, இந்த காலில் ஒரு கட்டு போடுறதுக்கு 800. அப்பா என்னய்யா அது? எதுவுமே தேவையில்லையா? பள்ளிக்கூடத்துக்கு போக வேணாம், பட்டம் படிக்க வேண்டாம், எதுவுமே தேவையில்லை. எங்கனாவது ஒரு இந்த நம்ம ஊரில் மாடுகள்லாம் அடைக்கிறோம்ல, மாட்டு தொழுவம், மாட்டு தொழுவம் மாதிரி வச்சுக்கிட்டு யாராவது இந்த வெந்தவன் வேகாதவன் அறவேக்காடு எவனாவது கூட்டிக்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு என்ன வேணாலும் பண்ணலாம் போலையா. என்னங்க அது? பா ஆ சபாஷ். ஊருகளில் உண்மையிலே சொல்கிறேங்க, திமுக அரசில் திமுகவினுடைய ஆட்சியில் கஞ்சா தான் விற்கிறாங்கன்னு பார்த்தேன். கஞ்சா விற்கிறான், கற்பழிப்பு பண்ணுறாங்க, அதற்கப்புறம் ஆள்மாறாட்டம் பண்ணுறாங்க, நில அபகரிப்பு பண்ணுறாங்க, கொலை பண்ணுறாங்க, கொள்ளையடிக்கிறாங்கன்னு பார்த்தா எந்த மருத்துவம் பண்ணுறதுக்கும் யாரும் படிக்க வேண்டியது போல், டாக்டருக்கு சர்டிஃபிகேட் தேவையில்லை போல், யார் வேணாலும் டாக்டர் ஆகிடலாம் போல். இது என்னங்க அது? இது நல்ல பிஸ்னஸாக இருக்குதே. பேசாமல் ஊரில் வந்து நம்மளும் பண்ணிடுவோமான்னு எனக்கு என்னமோ தோணுது. மிக விரைவில் எங்கள் ஊர் சிங்கம்புணரிக்கு வந்து உண்மையில் ஒரு அதாவது புதினா கட்டு அப்படின்னு நம்ம ஒரு நுட வைத்தியசாலை ஆரம்பிக்கலான்னு இருக்கிறேன். ஏன்னா இதை யார் வந்து கேட்குறாங்கன்றதை நம்ம பார்த்துருவோம். அரசு வந்து கேட்குமா, நீதித்துறை வந்து கேட்குமான்னு பார்த்துருவோம். ரெண்டே ரெண்டு மாதத்தில் சிங்கம்புணரியில், ஏன்னா நம்மளும் ஒரு சோசியல் மீடியா புகழ் தானே, நம்மளும் ஒரு புதினா கட்டை ஓப்பன் பண்ணிவிடுவோம். புதினா கட்டு வா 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 100 100 100 100 கட்டு கட்டு அப்படின்னு நம்மளும் ஒரு ஆளை பிடிச்சிட்டு வந்து வச்சுப்போம். என்னங்க அதில் என்ன இருக்குது? என்கிட்ட காசு இருக்குது பாஸ், ஒரு இடத்த பிடிச்சிட்டு நம்மளும் ஒரு கட்டு கட்டுறவரை கூப்பிட்டு வந்து வச்சு ஒரு 100 ரூபா 200 ரூபாய் கட்டி விடுவோம். என்ன இருக்குது? இப்போ யார் வேணாலும் கட்டு கட்டலாம்ல. நம்ம ஒரு புதினா கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு ஒரு கட்டு, அகத்திக்கீரை கட்டு, பசலிக்கீரை கட்டு எல்லாத்தையும் போட்டு அதில் ஒரு கட்டு போடுவோம். போட்டுட்டு டெய்லி எல்லாருக்கும் ஒரு சிக்கன் பிரியாணி சாப்பிட்டு சந்தோஷமா போங்க மக்களே. மக்களே சந்தோஷமா போங்க. சிங்கம்புணரி, sivagangai மாவட்டம் சிங்கம்புணரி, ஆன்மீக பூமி, வாங்க, சித்தர்கள் வாழும் பூமி நம்ம ஊர் தான். செய்ய போறேன். இன்னும் 2 மாசம்தான். இந்த காவல்துறை எந்த காவல்துறை கேட்குது, எந்த நீதித்துறை கேட்குது அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். அப்போ காவல்துறை கேட்டுச்சுன்னா யாரெல்லாம் வந்து இங்கே மருத்துவம் பண்ணுறாங்களோ எல்லாரும் போய் கேட்கணும்னு சொல்லுவோம். இன்னும் 2 மாதம் காத்துருங்க. 2 மாசத்துல இதே என் ஊர் சிங்கம்புணரியில் புதினா கட்டு அப்படின்னு நம்ம ஒரு திறக்கிறோம். மக்கள் எல்லாம் உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் வந்து தர்றீங்க. எல்லாத்துக்கும் காசு இல்லாதவங்களுக்கெல்லாம் இலவச கட்டு. நீங்கள் கட்டு காசே கொடுக்க வேணாம், நீங்கள் வாங்கிட்டு போங்க. நீங்கள் காசெல்லாம் கொடுக்க வேணாம். வர்றவங்க எல்லாருக்கும் ஒரு ஊறுகாய் டப்பா கொடுத்துருவோம். ஏன்னா இது எங்களுக்கு தெரிஞ்ச மூலிகை அதுதான், பிரியா ஊறுகாய். அதை கொடுத்துருவோம். நீங்கள் எல்லாம் ஜம்முன்னு வாங்கிட்டு போயிட்டே இருங்க. இதை நம்ம என்ன ஒரு 2 மாதத்தில் திறக்க போகிறோம். இது நடக்க தான் போகுது. அதே போல் நம்ம சிங்கம்புணரி காவல் நிலையத்துலையும் சொல்லிடுவோம், ஐயா ஏற்கனவே எல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, நீங்கள் நானும் ஒன்று நடத்திக்கிறேன், நீங்கள் என்ன பிடிக்கிறேன்னா அவங்களையும் பிடிங்க. ஏன்னா நான் மட்டும் மாட்டிக்க கூடாதுல்ல, அவங்களையும் பிடிங்க. ஏன்னா யார் வேணாலும் சட்டத்தை கையில் எடுக்கலாம் பாஸ். ஏன்னா திமுக ஆட்சி, திமுக ஆட்சியில் கஞ்சா விற்கலாம், நஞ்சா விற்கலாம், எல்லாம் விற்கலாம். கேட்டால் ஒரே ஒரு வார்த்தையில் வட மாநிலங்கள்லேருந்து வருதுங்க அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். அதே மாதிரி நம்மளும் என்னங்க 1000 பேரை கொண்டாதான் ஒரு ஆள் வைத்தியனா அரை வைத்தியனா ஆயிடலாம் போல். நம்ம ஆகிட்டா போச்சு. ஏன்னா மக்களோட காலு தானே, அது பாட்டுக்கு ஏதாவது ஒரு பக்கம் போனால் போகுது. நமக்கு என்ன, இது இப்படி வளைஞ்சா நமக்கு என்ன, அப்படி வளைஞ்சா நமக்கு என்ன, எஸ் மாதிரி போனால் நமக்கு என்ன, எள்ளு மாதிரி போனால் நமக்கு என்ன, ஒய் மாதிரி போனால் எனக்கு என்ன, அது எப்படி வேணாலும் போகட்டும் பாஸ். நம்ம என்ன செய்ய போகிறோம்னா நம்ம ஒரு ஷேப்பில் பண்ணி விடுவோம்.
பண்ணி விட்டு ஜம்முன்னு வந்து மக்களுக்கு வந்து இல்லாதவங்களுக்கு இலவசம். அதாவது கட்டு போடணுமா, காசு இல்லாதவர்களுக்கு இலவசம். 50 வயசுக்கு மேலே நம்ம எடப்பாடி ஐயா பழனிசாமி மாதிரி அதிரடி அதிரடி திட்டத்தை போடுறோம். அங்கே எவ்வளவு கட்டுக்கு 500, நம்மக்கிட்ட வாங்க 50 கட்டுக்கு வாங்க இலவசம், ஒரு பிரியாணி. இல்லைன்னா அப்படி பண்ணிவிடுவோம். நம்மளும் ஒரு மருத்துவரை கட்டை கூட்டிகிட்டு வருவோம். கட்டை கூட்டிகிட்டு வந்து நம்மளும் ஆரம்பிச்சு விட்ருவோமா? என்னங்க நடக்குது? என்னங்க பாஸ், ஊர் உலகத்தில் தப்பு பண்ணுறவங்கெல்லாம் இன்னைக்கு காசு பணம் கையில் இருந்துச்சுன்னா என்ன அதிகாரங்கிறீங்க, என்ன ஆட்டங்கிறீங்க, என்ன ரவுடித்தனம்ங்கிறீங்க, என்ன சண்டியருங்கிறீங்க? என்னங்க அது? தூக்கிடுவேன் நான் யார் தெரியுமா, தலையை வெட்டிடுவேன் யார் தெரியுமா, குடும்பத்தை தூக்கிடுவேன் நான் யார் தெரியுமா? என்னங்க இது? ஐயோயோ, எந்த உலகத்தில் நம்ம வாழ்கிறோம்னு எனக்கு தெரியலைங்க. அதுவும் எங்கள் ஊர் சிங்கம்புணரி மண்ணிலலாம் இப்படியா? ஐயோ, குடும்பத்துக்கு கொலை மிரட்டல், இவங்களை தூக்கிடுவேன் அவங்கள தூக்கிடுவேன், இவனை செஞ்சிருவேன் அவனை செஞ்சிருவேன், இவனை பண்ணிடுவேன் அவனை பண்ணிடுவேன். இது என்னங்க பாஸ்? இது என்னங்க பாஸ்? ஐயோ ஐயோ. அதனால் இது வந்து இல்லைங்க. அருண் பாண்டியன், நீங்கள் ஒன்றும் வருத்தப்படுற அளவுக்குலாம் அதில் ஒன்றும் பெரிய சம்பவம்லாம் ஒன்றும் இல்லைங்க. இப்போ என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இப்போ சித்த மருத்துவராக இருக்கிறதுக்கு லைசன்ஸ் தேவையில்லை, சித்த மருத்துவம் பார்க்கறதுக்கு லைசன்ஸ் தேவையில்லை, சித்த மருத்துவம் மருந்து கண்டுபிடிக்கிறதுக்கு லைசன்ஸ் தேவையில்லை. அப்போ யார் எங்கே வேணாலும் ஓப்பன் பண்ணலாம். அப்போ நாம ஒரு சித்த மருத்துவத்தை ஓப்பன் பண்ணிவிடுவோம். மக்களுக்கு நம்மளும் வந்து சேவையை பண்ணி விடுவோம். மக்களுக்கு நம்மளும் சேவையை பண்ணி விடுவோம். அப்போ சேவையை பண்ணும்போது வரட்டும், சுகாதாரத்துறை வரட்டும், ஏங்க பக்கத்தில் நடந்துட்டு இருக்குது இல்லைங்க, அதை தட்டி கேளுங்கன்னு சொல்லுவோம். ஏன் வேணும்னா என்ன இதை வேணால் சீல் வச்சுட்டு போங்கன்னு நம்ம சொல்லுவோம். சொல்லுவோம் பாஸ், சொல்லுவோம். என்னதை வேணால் சீல் வச்சுட்டு போங்கன்னு சொல்லுவோம். இப்போ யார் வேணாலும் இனிமே தமிழ்நாட்டில், தமிழ்நாடு முழுவதும் யார் வேணாலும் சித்த மருத்துவம் பண்ணலாம், யார் வேணாலும் மருந்துகளை தயாரித்து விற்கலாம். இப்போ தமிழ்நாட்டில் சித்த மருத்துவராக யார் வேணாலும் 8வது படிச்சிருந்தாலும் சரி, ஆட்டோ ஓட்டுனாலும் சரி, ரிக்ஷா ஓட்டினாலும் சரி, காய்கறி விற்றாலும் சரி, மீன் விற்றாலும் சரி, அதுக்கப்புறம் வேறு நீங்கள் என்ன தினந்தோறும் கொத்தனார் வேலை செஞ்சாலும் சரி, சித்தாள் வேலை செஞ்சாலும் சரி, அல்லது நீங்கள் டீ மாஸ்டராக இருந்தாலும் சரி, அல்லது பரோட்டா மாஸ்டராக இருந்தாலும் சரி, அல்லது பிரியாணி மாஸ்டராக இருந்தாலும் சரி, நீங்கள் யார் வேண்டுமானாலும் மருத்துவர் ஆகலாம். வாங்க, நம்ம வந்து ஒரு பெரிய சேவை மையத்தை தொடங்குகிறோம். ஏன்னா இப்போ நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு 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 ஒன்று நம்ம பெரிய பெரிய விஷயங்களை நம்ம சந்திக்கும் போது தாங்க நமக்கு தெரியுது. அப்போ ஏன் நம்மளும் சித்த மருத்துவத்தை வந்து எதுவுமே இல்லாமல் செய்யக்கூடாது? நம்மளும் செய்வோம், நம்மளும் இலவசமாக செய்வோம், நம்ம ஊரில் செய்வோம். சிங்கமுனரியில் புதினா கட்டு மிக விரைவில், புதினா கட்டு, கொத்தமல்லி கட்டு நம்மளுடைய மிக விரைவில் நம்ம தொடங்க போகிறோம். அந்த கட்டு கட்ட போகிறோம். எல்லாரும் வாங்க. நமக்கு 2 மருத்துவர்கள் தயாராக இருக்கிறாங்க. அந்த 2 மருத்துவர்களை களத்தில் இறக்குறோம், சிங்கமுனரில் திறக்கிறோம். நம்மளும் ஒரு நாளைக்கு 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறோம். ஒரு நாளைக்கு 1 லட்ச ரூபா வருமானம் வந்துச்சுன்னு வைங்க, ஒரு நாளைக்கு நெருப்பு தமிழனுடைய நொட வைத்தியசாலையில் புதினா கட்டில் ஒரு நாளைக்கு 1,00,000 ரூபா வருமானம் வருது, இல்லை ஒரு நாளைக்கு 50,000 ரூபா வருமானம் வருதுன்னா, இதில் 45,000 அந்த ஸ்பாட்லேயே ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கப்படுங்க. 45,000 ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கப்படும். இந்த 5,000 எதுக்கு தெரியுமா? எனக்கு இல்லை, மருத்துவர்களுக்கும் இந்த புதினா கட்டு வாங்குறதுக்கும். புதினா கட்டு அந்த செலவு இந்த செலவு, எனக்கு ஒரு பைசா வேண்டாம். 50,000 ரூபா எனக்கு ஒரு நாளைக்கு வருமானம் வந்துச்சுன்னா, இப்போ சொல்கிறேங்க சமூக வலைதளங்களில், ஒரு நாளைக்கு எனக்கு 50,000 ரூபா வருமானம் வந்துச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன்னா 45,000 ரூபாயை மக்களுக்கு கொடுத்துட்றேன் இலவசமாக தினந்தோறும். உங்களுக்கு கணக்கெல்லாம் ஆன்லைன் அப்டேட்ஸில் வந்துடும். இன்றைக்கி எவ்வளவு, எத்தனை பேர் வந்தீங்க, எத்தனை பேர் ஊறுகாய் பாட்டில் வாங்குனீங்க, எத்தனை பேர் மாங்காய் பாட்டில், எத்தனை பேர் தேங்காய் பாட்டில் அப்படிங்கிற மாதிரி கணக்கு பண்ணிடுவோம். எத்தனை புதினா கட்டு வந்துச்சு, இன்றைக்கி எத்தனை விற்பனை. அப்புறம் டோக்கன் வேறு பிளாக்லலாம் விற்க மாட்டாங்க. டோக்கன்லாம் பிளாக்லலாம் கிடையாது. டோக்கன் வந்து நீங்கள் வர்றவங்களாம் லைனில் நின்றுக்க வேண்டியதான். டோக்கன்லாம் கிடையாது. வந்தீங்கன்னா எல்லாருக்கும் பார்த்துருவோம். என்ன என்ன புதினாவை என்ன புதினா இலவை போட்டு உள்ளே போட்டு அடித்து இப்படி இப்படி தட்டி விட்டு கட்டி விட்டு போகிறதுக்கு என்ன அங்கே அது தானாக சரியாக போயிடுங்க. போகிற வழியில் அட போடா போடா போகும்போது அது தானாக ஒரு 2 வாரத்தில் மூட்டுக்கிட்டெல்லாம் சேர்ந்துருமையா போயா அப்படின்னு சொல்லி நம்ம செய்கிறோம். இதுக்கு வந்து நீங்கள் எல்லாரும் இந்த இதே விஷயங்களை, இது நான் வந்து இந்த நகைச்சுவைக்கெல்லாம் சொல்லலைங்க, இதில் ஒரு நகைச்சுவை இருக்குது. ஆனால் நாம் என்ன செய்ய போகிறோம்னா, நம்ம வந்து இந்த ஒரு புதினாக்கட்டு அப்படிங்கிற ஒரு நுழ வைத்தியசாலையை சிங்கம்புணரில் நான் 2 மாதத்தில் துவங்குறோம். நம்ம 2 மாதத்தில் துவங்க போகிறோம். இது வந்து மிக விரைவில் பிரம்மாண்டமாக செய்ய போகிறோம். நம்ம வரக்கூடிய வருமானங்களை அப்படியே அரசுக்கு கணக்கு காட்டுறோம். ஆன்லைனில் அப்டேட் பண்ணுறோம். இன்றைக்கி என்னென்ன கணக்கு, எவ்வளோ எவ்வளோ செலவு வந்துச்சு, புதினா கட்டுக்கு எவ்வளோ வாங்கினோம், கொத்தமல்லி கட்டு எவ்வளோ வாங்கினோம், ஊறுகாய் பாட்டில் எவ்வளவு, எல்லா கணக்குகளையும் பண்ணிவிட்டு அந்த செலவுகள் மட்டும் எடுத்துக்கிட்டு மருத்துவர்களுக்கு ஆளுக்கு 2000 2000 டெய்லி சம்பளம். இந்த உனக்கு 2 உனக்கு 2, புதினா கட்டு அது இது வாங்குறதுக்கு ஒரு 1000 செலவு, 5 முடிஞ்சா போ. வாடகை நான் சொந்தமாக கொடுத்துக்கிறேன், வாடகை நான் சொந்தமாக கொடுத்துக்கிறேன். இந்த 45,000 ரூபா அந்த மக்களுக்கு, யாரெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுறீங்களோ, தாய் தந்தையை இழந்தவங்களுக்கு, கல்வி இல்லாதவங்களுக்கு, எல்லாரும் sivagangai மாவட்டமே வரலாம். ஏன்னா ஒரு நாளைக்கு 45,000 ரூபா நமக்கு வருமானம் வந்துச்சுன்னா எல்லாம் உங்களுக்கு தானுங்க, எல்லாம் உங்களுக்கு தானே, வேற யாருக்கு? எனக்கு எதுக்கு காசு? எனக்கு காசு வேண்டாம். நான் வந்து ஒரு பிராண்டடான சமூக ஆர்வலர், எனக்கு காசே வேண்டாம். நான் யாருக்கிட்டையும் கை நீட்டி காசு வாங்க மாட்டேன், கை நீட்ட மாட்டேன். அந்த பழக்கம் எனக்கு கிடையாது. ஏன்னா நம்ம உழைச்சி சோறு திம்போம், உழைச்சி தான் சோறு தின்னுக்கிட்டு இருக்கிறோம். ஒரு நாள் 2 நாள் இல்லை பாஸ், 25 வருஷம் ஆகுது. நான் ஒரு சமையல் கலை வல்லுநராகி 25 வருஷம் ஆகுது. எத்தனை பேருக்கு தெரியும்? நான் 2011-12 ராஜ் டிவியில் நான் வந்து ஒரு சீஃப் கெஸ்ட்டு. ராஜ் டிவியில் ஹலோ சமையல் அப்படிங்கிற ஒரு ஷோ பண்ணியிருக்கேன். எத்தனை பேருக்கு தெரியும்? கிட்டத்தட்ட ஒரு கொஞ்ச நாள் ஓடிச்சு அந்த ஷோ. அந்த ஷோ நான் பண்ண ஹலோ சமையல் அப்படின்னு. அதற்கப்புறம் 2004 2004ல் புதிய கீதை அப்படிங்கிற ஒரு படத்தில் அண்ணா விஜய் கூட ஒரு சீனில் நடிச்சிருக்கிறேன். குத்து படத்தில் 2000 2001 நினைக்கிறேன், ஏதோ ஒன்று 2003 நினைக்கிறேன். அவர் ஐயா சிம்பு அவர் கூட ஒரு சீனில் நடிச்சிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு படங்களையும் நடிச்சிருக்கிறேன். ஒரு ஹலோ சமையல் ப்ரோக்ராம் பண்ணியிருக்கேன். 15 வருஷமாக சோசியல் மீடியாவில் நம்ம பயணம் பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ இதெல்லாம் உங்களுக்கு பத்தாதா? இதெல்லாம் நான் கிளிப்பெல்லாம் எடுத்து இனிமேல் போஸ்ட் பண்ணுறேன், பார்த்துங்க மக்களே. நான் வந்து பாருங்கள், விஜய் கூட நடிச்சிருக்கேன், தளபதி கூட நடிச்சிருக்கிறேன். ஆனால் ஒரு காலமும் நம்ம மக்களை ஏமாற்ற மாட்டோம். நம்ம மருத்துவரை கூட்டிகிட்டு வந்து புதினா கட்டு ஏதாவது போட்டு சரி பண்ணி மக்களுக்கு மருத்துவம் பார்க்குறவங்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு இலவசம், ஏழை எளிய மக்களுக்கு இலவசம், 50 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு இலவசம். அதுக்கு இடையில 50 வயசுக்குள்ளே இந்த வருமானத்தை வரதெல்லாம் மக்களுக்கு நம்ம டெய்லி கொடுக்குறோம். டெய்லி இலவச சேவை செய்கிறோம். நான் 50 லட்ச ரூபாய் இடம்லாம் வாங்க மாட்டேங்க. 50 லட்சத்துக்கு இடம் வாங்க மாட்டேன். தினந்தோறும் 50,000 1 லட்சம் சம்பாரித்து உள்ளே திணிச்சுக்கிட்டு போக மாட்டேன். நான் வந்து சாமின்னு சொல்ல மாட்டேன். நான் வந்து சித்தர்னு சொல்ல மாட்டேன். நான் புத்தர்னு சொல்ல மாட்டேன். நான் வந்து பஞ்சாயத்து தலைவர்னு சொல்ல மாட்டேன். நான் வந்து என் சாதி சமூகத்திற்கு நீதிக்கானவன்னு சொல்ல மாட்டேன். நான் இந்த சாதிக்காரன்னு சொல்ல மாட்டேன். நான் தமிழன். நான் ஒரு தமிழன். நான் வந்து அஸ் ஒரு பிராண்டட் சோசியல் ஆக்டிவிஸ்ட் அப்படி இருப்பேன். அப்போது இந்த சேவைகளை நம்ம தொடர போகிறோம். சிங்கமனூரில் இருக்கக்கூடிய எனது அன்பு சொந்தங்களே, ஏழை எளிய மக்களை, உங்கள் எல்லாருக்கும் இலவச சேவை காத்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா எனக்கு வந்து இருக்கக்கூடிய வருமானங்கள் எனக்கு நல்ல வருமானங்கள் தான், மாற்றுக்கிறது இல்லை. நான் வந்து கடவுள் அருளால் உழைப்பால் நல்லா இருக்கேன். இந்த கடவுள் அருளாலன்னு சொல்கிறதெல்லாங்கிறத விட உழைச்சேன்னா தானாக வந்து உனக்கு எல்லாமே வரப்போகுது. உழைப்பு தான் இங்கே ரொம்ப முக்கியம். அதனால் நாம் மிக விரைவில் புதினா கட்டு திறக்கிறோம், புதினா கட்டு திறக்கிறோம், கொத்தமல்லி கட்டு திறக்கிறோம். நாம் புதினா கட்டு மிக விரைவில் நம்ம சிங்கமுனரியில் ஒரு நுட வைத்தியசாலையை திறக்கிறோம். உண்மையிலேயே சொல்கிறேங்க, யாராவது புகார் பண்ணிங்கன்னா சிங்கமுனரியில் யாரெல்லாம் வந்து சித்த மருத்துவர்னு சொல்லி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களோ அப்போ அவங்களெல்லாம் நீங்கள் பிடிக்கணும். அவங்களுடைய நுட வைத்தியசாலையெல்லாம் மூடணும். அப்போ நான் என் நுட வைத்தியசாலையை மூடுறேன். அது சிங்கமுனரில் இருக்கக்கூடிய எனது மதிப்பிற்குரிய காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கும், தேவகோட்டையில் இருக்கக்கூடிய அதாவது சுகாதாரத்துறை உயர் அதிகாரிகளுக்கும், sivagangai மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கும் நான் தாழ்மையோடு ஒரு வேண்டுகோளாக முன்வைக்கிறேன். ஐயா, நானும் செய்வேன். இனிமே எல்லாரும் செய்யும்போது நமக்கு என்னங்கய்யா இருக்குது? ஐயா, எல்லாரும் பண்ணுறாங்கன்னு நாங்களும் பண்ணுவோம். ஏன்னா நான் சமூக சேவை செய்ய போகிறேன். இதில் நான் வந்து 50 வயசுக்கு மேலே உங்கள்கிட்ட காசே வாங்க மாட்டேன். ஊறுகாய் பாட்டிலேருந்து எல்லாம் இலவசம், டெய்லி வாங்கிட்டு போங்க. நான் என்னங்க, நானும் அப்புறம் எப்போ தாங்க வந்து ஒரு பெரிய ஒரு நான் சமூக ஆர்வலர், சமூகத்துக்கு சேவை செய்கிறேங்கிறத நான் எப்படி தான் விளம்பரப்படுத்துறது? தெரியாமல் நானும் எவ்வளோ பேருக்கு தான் சேவை பண்ணிகிட்டு இருக்கிறது. 10 பேருக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணோம்னா நல்லா இருக்கும்ல. ஆ, அரசியல்வாதியாலாம் சேவை பண்ண முடியாதுங்க. அரசியல்வாதியாக சேவை பண்ண முடியாது. அரசியல்வாதியாக நின்று நீங்கள் எம்எல்ஏவாவெல்லாம் சேவை பண்ணுற அளவுக்குலாம் நமக்கு ஒர்த்து இல்லை. அந்த அளவுக்கு செலவு பண்ணுற அளவுக்குலாம் காசு கிடையாது. ஆனால் சமூக சேவை பண்ணுற அளவுக்கு நம்மக்கிட்ட காசு இருக்குது. புதினா கட்டு மிக விரைவில் நம்ம திறக்கிறோம். சிங்கமுனரியில் அதாவது யார் திறந்தீங்களா இருந்தாலும் லைசன்ஸ் எல்லாம் தேவையில்லை நிச்சயமாக பாஸ். ஆனால் நான் சித்தர், நான் புத்தர், நான் தான் 18வது சித்தரில் ஒருத்தன், நான் தான் ஆன்மீகவாதி, அதெல்லாம் இல்லைங்க. நான் ஒரு சாதாரணமான ஒரு மனுஷன். நான் வந்து ஒரு நெருப்பு தமிழன், ஒரு ஆஸ் எ சோசியல் ஆக்டிவிஸ்ட். என் ஊரில் இந்த ஆன்மீக மண்ணில் அந்த சிங்கம்புணரி கண்ணமங்கலப்பட்டியில் தான் நான் பிறந்தவன். அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி தான் நான் படித்தவன். கிட்டத்தட்ட ஒரு நான் வந்து என்ன பண்ணியிருக்கிறேன் தெரியுமில்ல உங்களுக்கு, பிஎஸ்சி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் முடித்தவன். 25 ஆண்டுகள் இந்த துறையில் பயணிக்கிறவன், சினிமா துறையில் பயணிச்சிருக்கிறேன். இப்போ ரொம்ப காலமாக நம்ம இதில் சோசியல் ஆக்டிவிஸ்டாகவும் நம்ம நிறையா பண்ணிகிட்ருக்குறோம். அது மட்டும் இல்லை, 15 வருஷமாக நம்ம சமூக சேவைகளில் ஈடுபாட்டில் இருக்கிறோம். அப்போ இதுக்கு மேலே உங்களுக்கு என்னங்க வேணும்? அப்போ எல்லாருக்கும் இலவசமான அருமையான ஒரு பிராண்டடான சித்த மருத்துவரை கொண்டு வருவோம். எங்கேயோ சிங்கம்னரில் பிராண்டடான சித்த மருத்துவர். ஆனால் லைசன்ஸ் இருக்குதா என்னங்கிறது எனக்கு சொல்ல முடியாது. ஆனால் பிராண்டடான சித்த மருத்துவத்தை நான் கொண்டு வர போகிறேன். சிங்கமுனரியில் ஓப்பன் பண்ண போகிறேன். எல்லாருக்கும் 50 வயசு மேலே உள்ளவங்களுக்கெல்லாம் இலவசம். என்ன இலவசம்? சாப்பாடு இலவசம், எல்லாம் நான் இலவச சேவை பண்ண போகிறேன். இதில் அந்த 50 வயசுக்கு உள்ளே இருக்கிறவங்க உங்களுக்கு மனசாட்சிங்கிறது இருக்கும். ஏன்னா நாங்கள் வந்து டெய்லி கணக்கெல்லாம் அப்டேட் பண்ணிடுவோம். எவ்வளோ எவ்வளோ செலவு, இன்றைக்கி எவ்வளோ வருமானம், இந்த வருமானம்லாம் எல்லாத்தையும் நம்ம வந்து அப்பப்போ ஆன் the ஸ்பாட்டில் யார் வீட்டில் வசதி இல்லை, யார் வந்து இந்த குடியால் எத்தனை வீட்டில் பெண்கள்லாம் விதவையாக இருக்கிறாங்க, பிள்ளைங்கள்லாம் நடு ரோட்டில் நிற்கிது, எல்லாம் யார் யாருக்கெல்லாம் கால் கை முடக்கப்பட்டிருக்கு, இதையெல்லாம் நம்ம பார்த்து கணக்கெடுத்து நம்ம பகுதிகளில் மிக விரைவில் நம்ம சேவையை செய்ய போகிறோம். அதனால் சிங்கம்ல இருக்கக்கூடிய காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு நான் உண்மையிலேயே சமூக சேவை செய்கிறதுக்கு தான் வர்றேன். சொந்த காசை செலவு பண்ணுறதுக்கு தாங்க வர்றேன். நான் ஒன்றும் ஊரை ஏமாத்துறதுக்கோ ஊரை அடித்து உலையில போடுறதுக்கோ வரலைங்க. காவல்துறை உயர் அதிகாரிகளே, sivagangai மாவட்டமோ அல்லது சுகாதாரத்துறை அமைப்புகளோ, நீங்கள் இனிமே அடுத்து நம்மளுடைய புதினா கட்டு நொட வைத்தியசாலையை நீங்கள் நொடக்க நினச்சிங்கன்னா நாங்களும் உங்கள்கிட்ட கேள்வியை கேட்போம். அப்போ எல்லாரும் திறக்கிறாங்க, அப்போ நீங்கள் மட்டும் ஏங்க அவங்களாம் கேட்காம எங்களை கேட்குறீங்கன்ற விஷயத்தை நம்ம சொல்ல போகிறோம். ஆகவே மக்களே தயாராக இருங்க. சிங்கமுனரில் மண்ணில் இன்னும் 2 மாதங்களில், இன்னும் 2 மாதங்களில் நான் ஊருக்கு வர்றேன். 2 மாதங்களில் புதினா கட்டு அப்படிங்கிற ஒரு நம்ம நுட வைத்தியசாலையை திறக்கிறோம். இந்த புதினா கட்டினுடைய வாயிலாக நெருப்பு தமிழனுடைய மக்களுக்கு சேவை தொடரும். இன்னைக்கு நான் சொல்லிட்டேன், செய்யாமல் இருக்க மாட்டேன்னு மட்டும் நினைக்காதீங்க. இதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை. இதெல்லாம் நம்மளால இதுன்னு ஏங்க சொந்த ஊரில் இது பண்ண முடியாதாங்க? இல்லை என் வீட்டில் திறக்க முடியாதாங்க? என் வீட்டில் இடமெல்லாம் இருக்குங்க. என் சொந்த வீட்டிலேயே நான் நுட வைத்தியசாலையை மாற்றி விட்றேன். மக்களுக்கு சேவை தானுங்க. அதை எங்கே வச்சு செஞ்சால் என்ன? அதுக்காக என்ன பஸ் ஸ்டாண்டுக்கு ஓரமாக செய்ய முடியும்? அப்படிலாம் ஒன்று இது என்ன பிளாட்ஃபார்ம் பிஸ்னஸா?
போட போகிறோம் இன்ஸ்டாகிராமில் யூடியூப்பில் வீடியோ தட்டி விட்டோம்னா தானாக மக்கள் வந்து கூட போகிறாங்க, வந்து கூட போகிறாங்க. வாங்க வாங்க வாங்க. அதாவது முதல் ஒரு வாரம் வரவங்களுக்கு முற்றிலும் இலவசம். கட்டு, புதினா கட்டு, putturkattu, அப்புறம் கொத்தமல்லி கட்டு, கீரை கட்டு, கீரை கட்டு வரைக்கும் சாப்பாடு அது இது எல்லாம் கொடுத்து வேறு லெவல் நம்ம சம்பவம் பண்ண போகிறோம். இனிமேல் நீங்கள் இன்னொரு இது மாதிரி மருத்துவத்துறைகள்லையும் எனக்கு ரொம்ப ஆர்வம் வந்துருச்சு. ஏன்னா நான் சமையல் கலை துறையில் ரொம்ப காலமாக இருக்கிறேன். சமையல் கலை துறைகளில் இந்த உங்களுக்கு வந்து இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. என்ன தெரியுமா? சமையல் கலையில் உணவே மருந்து, மருந்தே உணவு என்பது சித்த மருத்துவம். அதனால் அதாவது உணவே மருந்து, மருந்தே உணவுங்கிறது சித்த மருத்துவத்தில் இருக்கிறதுனால, அப்போ நானும் சித்த மருத்துவர் தானுங்க. அப்போ ஏன் நான் வந்து சொல்லக்கூடாது? எழுத படிக்க தெரியாதவன்லாம் சித்த மருத்துவர்னு சொல்லும்போது, எனக்கு எழுத படிக்க தெரியும், ஆங்கிலம் பேச தெரியும், மலாய் பேச தெரியும், ஓரளவு ஹிந்தி வேறு தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் தோடா தோடா பாத்கர் அது வேறு தெரியும், மலாய் லாங்குவேஜ் வேறு பேசுவேன், சைனீஸ் வேறு அப்பப்போ அப்படியே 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 நீ ஹோமா ஹியாவ் ஹியாவ் கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக அப்பப்போ டச் பண்ணிப்பேன். அப்புறம் இதுக்கு மேலே என்னங்க வேணும்? வெளிநாட்டில் ஒரு 83 82 83 நாடுகளில் வேலை செஞ்சுருக்கிறேன். ஏங்க நான் ஊர்களில் சில எல்லாருக்கும் நல்லதாங்க பண்ணியிருக்கிறேன். 2-3 குளங்களை ஊர்களில் தூர்வாரி இருக்கிறேன். இதுக்கு மேலே என்னங்க வேணும்? இதெல்லாம் ஒரு அடிப்படை தகுதி இல்லையா மக்களே? என்ன மக்களே சொல்லுங்கள். நான் காய்கறி வியாபாரம் பண்ணவனோ, மீன் வியாபாரம் பண்ணவனோ, அல்லது கொத்தனாரோ, அல்லது சித்தாலோ, அல்லது கூலி வேலை பார்த்தவனோ இல்லை மக்களே. நான் வெளிநாடுகளில் வேலை செஞ்சு நல்லா சம்பாரிச்சவன் மக்களே. அதனால் நான் சேவை பண்ணுறதுக்கு வர்ற மக்களே, மிக விரைவில் புதினா கட்டு சிங்கமனூரில் தொடங்கப்படும் மக்களே. இனிமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா சித்த மருத்துவர்களுக்கும் யாருக்கும் லைசன்ஸ் தேவையில்லை. யாருக்கும் யார் வேணாலும் மருந்து தயாரிக்கலாம். யார் வேணாலும் நீங்கள் மருந்து தயாரிங்க, என்ன வேணாலும் தயாரிங்க. அதை நீங்கள் 800 ரூபாய்க்கு வைங்க, இல்லை 500 ரூபாய்க்கு வைங்க, 1000 ரூபாய்க்கு வைங்க. கட்டை 800 ரூபாய்க்கு போடுங்க, 500 ரூபாய்க்கு போடுங்க. மக்களே, இதெல்லாம் உங்களோட விருப்பம். ஆனாலும் நெருப்பு தமிழன் வந்து என்ன செய்ய போகிறாருன்னா, புதினா கட்டு ஓப்பன் பண்ணுறாரு நுழை வைத்தியசாலை. அவருக்கு என் வீட்டிலே ஓப்பன் பண்ணிடுவார். வேறு இடம் கிடைக்கலன்னா என் வீடே இருக்குது. என் வீட்டுக்கு பக்கத்தில் நிறைய இடம்லாம் போட்டு வச்சுருக்கிறேன். அதில் போட்டு திறந்து விட்டு மக்களுக்கான சேவை மிக விரைவில் தொடரும் அப்படின்னு நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு புதினா கட்டை மிக விரைவில் நம்ம தொடங்குகிறோம். மிக விரைவில் சிங்கமுறையில் நம்ம சந்திப்போம். ஏன் அப்படின்னா, சமூகத்தை பார்த்து தாங்க நம்ம திருந்தணும். நாம் நேர்மையாக இருக்கிறோங்கிறதுக்காக எல்லாரும் நேர்மையாக இருக்க முடியுமா? ஓட்டுக்கு ஊரே காசு வாங்குது. இப்போ நான் காசு வாங்காமல் ஊரே குற்றவாளியாக தானே இருக்குது. ஊரே குற்றம் செய்யுது. எல்லாரும் ஓட்டுக்கு காசு வாங்குறாங்க. எல்லாரும் ஓட்டுக்கு காசு வாங்கிட்டு எல்லாரும் என்ன பண்ணுறாங்க? ஓட்டுக்கு காசு வாங்கிவிட்டு எல்லாரும் என்ன பண்ணுறாங்க? ஓட்டுக்கு காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறாங்க. யாருக்கு ஓட்டு போடுறாங்க? திமுகவுக்கு அதிமுக ரெண்டு பேத்துக்கும் கடுமையான போட்டி. அப்போ ரெண்டு பேத்துக்கும் கடுமையான போட்டியில் ரெண்டு பேரும் காசு கொடுக்குறாங்க மாறி மாறி. ஏய் 500, நீ 1000, நான் 1000, நீ 500, மாறி மாறி போகுதா? அப்போ இது வரைக்கும் யாராவது இதை சட்டப்படி குற்றம் சொல்லியிருக்காங்களா? இல்லை இல்லை, செஞ்சதே இல்லை.
அப்போ இந்த தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுது? இந்த தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுது? தேர்தல் ஆணையம் சும்மா தான் இருக்குது. அப்போ தேர்தல் ஆணையமும் கண்டுக்கிறது இல்லை. அப்போ தப்பு பண்ணுறவங்களாம் பண்ணிக்கிட்டு தானேங்க இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் போய் அநியாயங்களை கேட்கும்போது அவன் குடும்பத்தை கொளுத்து வாங்கிறான், தலையை வெட்டு வாங்கிறான், இவன் அடிப்பேங்கிறான், அவன் அடிப்பேங்கிறான், பாவம் ஒரு வயசான ஆளு செருப்பை கழட்டி அடிப்பேங்கிறாரு. என்னங்க அதெல்லாம்? அப்போ என்ன அநியாயத்தை நம்மளும் தட்டி கேட்டோம்னா இப்படி தான் நடக்குமோ? அப்போ முல்லை முள்ளால் எடுப்போம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு நம்ம வந்திருக்கிறோம். புதினா கட்டு நோட வைத்தியசாலை மிக விரைவில் நம்ம சிங்கம்புணரி மண்ணில் தொடங்குகிறோம். ஏன்னா இப்போ சித்த மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவ சான்றிதழ் சர்டிஃபிகேட் தேவையில்லை, மருந்து தயாரிக்கிறதுக்கு சர்டிஃபிகேட்லாம் தேவையில்லை. அப்போ அதனால் நாமளும் முடிஞ்ச வரைக்கும் தயாரிப்போம். அரசு வரும்போது நம்மளும் சரண்டர் ஆகிடுவோம். ஐயா சரண்டர் ஆகிட்டு நம்மளும் பெயிலில் வந்துடுவோம். ஏன்னா ஒரு பெரிய அமௌண்ட்டை கொடுத்துட்டு பெயிலில் வந்து நம்மளும் இருப்போம். அதுக்கப்புறமாவது ஒரு இந்த மக்களுக்கு தெளிவு பிறக்குதா? இல்லை மக்களெல்லாம் செய்கிற தப்பை லைசன்ஸ் இல்லாமல் ஒருத்தன் பண்ணும்போது ஏய் எனக்கு கட்டு போடு, ஏய் எனக்கு கட்டு போடு அப்படின்னு சொல்லும்போது அது உண்மையிலேயே மக்களுக்கு புரிஞ்சு பண்ணுறாங்களா, இல்லை மக்களுக்கு புரியாமல் பண்ணுறாங்களா, அல்லது நம்ம கட்டு போடுறத எந்த விதமான சர்டிஃபிகேட்டும் இல்லாமல் நம்ம பண்ணுறோமே, அப்போ சுகாதாரத்துறை வந்து சொல்லிட்டு போச்சு, அப்போ சுகாதாரத்துறைக்கு வேலை வெட்டி இல்லையா, காவல்துறை கைது பண்ணிச்சே, அப்போ காவல்துறைக்கு வேறு வேலை வெட்டி இல்லையா அப்படிங்கிறதையும் நம்ம ஊர்களில் களத்துகளில் சந்திப்போம். இன்னும் 2 மாதங்களில் புதினா கட்டு மிக விரைவில் சிங்கம்புணரி மண்ணில் சேவை தொடரும். மக்களே, மக்களே சேவை தொடரும்.